அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பிவி நேச்சுரல் சேனல். நான் பிரசாந்த். நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீரா அவரோட இன்டர்கேட் ஃபார்ம் வந்து ஃபுல்லாகவே விசிட் பண்ணி பார்த்துருந்தோம். அப்பயே அவர் வந்து சொல்லியிருந்தாரு ஒரு குட்டி ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, இந்த ஃபார்ம் ஹவுஸும் நம்ம சேனல் ஒரு வீடியோவை கவர் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்திருக்காங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து நிறைய நேச்சுரலாக வந்து நிறைய வச்சு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து இப்போ தான் விசிட்டர்ஸ் எல்லாமே வந்து அலோவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னா இந்த இடம் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. நாமக்கல் சரௌண்டிங்கில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒன் டே எல்லாம் ஒரு ஆஃப் டே வந்து தன்னோட ஃபேமிலியோட இல்லை சில்ட்ரன்ஸோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இவங்களோட ஃபார்ம் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்பவுமே வந்து கம்மியான ஒரு என்ட்ரி ஃபீஸ் தான் வாங்கி வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்ல எப்படி செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணே.
நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவில் வந்து நம்மளோட இன்டர்கேட் ஃபார்ம் ஃபுல்லாகவே வந்து சுற்றி காமிச்சிருந்தீங்க. அப்பயே வந்து சொல்லியிருந்தீங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ அந்த ஃபார்ம் ஹவுஸ் தான் வந்திருக்கோம். இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து எவ்வளோ ஏக்கர்கள் பண்ணியிருக்கீங்கண்ணா?
இது 2.5 ஏக்கர்ஸ் கொஞ்சம் கம்மி. ஆக்சுவலாக ஃபுல்லாக ஒரு 100 மேங்கோ ட்ரீஸ் வச்சுருக்கோம். ஒரு 70-80 தென்னை மரம் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஒரு 2-3 பெட்ரூம்ஸ் இருக்குது. இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. அதான் நான் சொன்னேன்ல, என்னை சுற்றி எப்பயுமே யூனிக்காக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, அது மாதிரி தான் ஒன்று ரெடி பண்ணோம். இது ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலிக்கோசரம் பண்ணது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்காக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கணும்னு ஒன்று ரெடி பண்ணோம். இப்போ போக போக இதுக்கும் விசிட்டர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரியே நாங்கள் ஒரு சாட்டர்டே சண்டேஸு அப்படின்னா வந்து இங்கே ஸ்டே பண்ணுவோம். அது மாதிரி ஸ்டே பண்ணுறதுக்காக தான் பண்ணேன்.
ஓகேங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த ஃபார்ம் ஹவுஸ் ரெடி பண்ணது வந்து ஒரு ப்ரைவேட் உங்களோட இதுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காகவும்
ஆமாம், ப்ரைவேட் தான். இப்போ பாருங்களேன், இது மேலே பின்னாடி இருக்கிறது வந்து அந்த கிளாஸ்லேயே ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்கிறேன். பின்னாடி ஒரு குளிக்கிற மாதிரி ஒரு தொட்டி, மர இதில் அடுப்பு இதுலேயே விறகுலேயே செய்கிற மாதிரி ஒரு மர அடுப்பு எல்லாமே பண்ணியிருக்கிறோங்க.
ஸ்விம்மிங் பூல். ஓகேங்கண்ணா. இப்போ வந்து ஃபார்ம் ஹவுஸில் இங்கேயே வந்து யாராவது இப்போ விசிட்டர் ஸ்டே பண்ணி பண்ணுற மாதிரி இருந்தாலும் இதை பண்ணுறீங்க
நான் இன்னும் அது மாதிரி விசிட்டர்ஸ் ஸ்டே பண்ணுறதுக்கு இன்னும் அலோவ் பண்ணதில்லை, தெரியல. ஃப்யூச்சரில் பண்ணலாம்.
பிளான் இருக்கு.
இன்னும் ஒரு 1 or 2 bedrooms கூட பண்ணலாம்னு ஐடியா இருக்கேன். பண்ணால் பண்ணலாம். நான் என்னோட முழுக்க முழுக்க என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்காக தான் இது பண்ணினேன்.
ஓகேங்க.
ஃப்ரீயாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பண்ணேன். இங்கே எந்த அனிமல்ஸும் இல்லை, அங்கே மட்டும்தான் அனிமல்ஸ் எல்லாமே.
ஓகே,
இங்கே ப்ளசண்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் பண்ணதுக்குன்னு.
அதாங்க. அது போக கொஞ்சம் வந்து ஸ்போர்ட்ஸ் மாதிரியும் நிறையா இதெல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், சும்மா அதெல்லாம் நாங்கள் சும்மா விளையாடுறதுக்கு பேஸ்கெட் பால் கிரவுண்ட்ஸு அதெல்லாம் சும்மா ஷெட்டில் கிரவுண்டு அதெல்லாம் நாங்கள் விளையாடுறதுக்கோசரம் பண்ணியிருக்கோம். நாங்கள் எங்கள் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இங்கே வந்து நம்ம ஃபார்மோட இங்கேயே நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கான ஸ்பேஸ்லாம் நிறைய இருக்குது. இங்கேயே வந்து இப்போ ஏதாவது ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்.
தாராளமாக என்ன ஃபோட்டோ ஷூட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. Wedding, pre wedding, wedding after wedding shoots நிறைய வராங்க, இப்போ நிறைய வராங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ ஏதாவது வெட்டிங் ஷூட் இது பண்ணால் கூட உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
ஷோராக கண்ணு, ஷோரா ஷோரா ஷோரா.
உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்.
9543677777, 9142188888. Veera Varadarajan.
ஓகேங்க.
வணக்கம்.